இன்றைய நாளுக்குரிய வார்த்தை உபாகமம் 28வது அதிகாரம் 11வது வசனம். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை பரிபூரணமான நன்மை, பரிபூரணமான ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் ஒரு சம்பூரணம், வியாபாரத்தில், வேலையில, குடும்பத்தில், எல்லாவற்றிலும் ஒரு பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய கேள்வி என்னவென்றால், ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறவன் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மேல அவனுடைய கண் போகலாமா? அவனுக்கு அது தேவைதானா? உலக பிரகாரமான ஆசீர்வாதம் அவனுக்கு தேவைதானா? இப்படி அநேகர் கேட்பதுண்டு. எல்லாவற்றையும் கர்த்தர் அனுபவிக்க வேண்டும். அதாவது எல்லாவற்றையும் கர்த்தர் படைத்தார் இல்லையா? படைத்துட்டு என்ன சொல்றார்? இவைகளை எல்லாம் நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் அப்பா. எல்லாவற்றிலும் தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விருப்பப்படுகிறார். ஆனால் நம்மளுடைய எண்ணம், நோக்கம் எங்க இருக்கிறது? அவர் பரிபூரணமான நன்மை தருவதற்கு அவர் ஆயத்தம். ஆனால் நம்முடைய எண்ணங்கள், நோக்கங்கள் என்ன இருக்கிறது பாருங்க. அந்த வசனத்துல, அந்த அதிகாரத்துல 9வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அதன் வழிகளை நடந்தால் கர்த்தர் இப்படிலாம் ஆசீர்வாதத்தை தருவார். உங்களுக்கு வேண்டிய எல்லாம் தருவார். வீடை தருவார், நிலத்தை தருவார், பணத்தை தருவார், சமாதானத்தை தருவார், சந்தோஷத்தை தருவார், மகிழ்ச்சியை தருவார். உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆசீர்வாதமாக வைப்பார். நீங்க கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் ஒரு சம்பூரணத்தை கர்த்தர் கொடுப்பார். எல்லாவற்றையும் கொடுப்பார், எல்லாவற்றையும் கொடுப்பார். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது அவருடைய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்கிறோமா? அதன் மேல நம்முடைய ஃபோக்கஸ் இருக்கிறது, அதுதான் நமக்கு வேணும். ஆபிரகாம்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, உன் தேசம், உன் இனம், உன்னுடைய தகப்பன் வீடு எல்லாவற்றையும் விட்டுட்டு நீ புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். அவன் என்ன செய்கிறான்? அப்படியே அவருடைய கட்டளைகளை கை கொள்கிறான், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். அவன் என்ன நினைச்சுக்கிட்டு போனா, இப்படி போனா ஆண்டவர் என்ன பெரிய பணக்காரனை ஆக்குவார்னு நினைச்சிட்டு போனா, அப்படிலாம் ஒரு எண்ணமும் இல்லை. அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய கட்டளைகளை நான் கை கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கம் மாத்திரம்தான் அவனுடைய பிரதானமாக இருந்தது. அது நிமித்தமாக என்ன நடந்தது? அடுத்த அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லி இருக்கிறது, அவன் மிருக ஜீவன்களையும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய பெரிய சீமானாயிருந்தான்.
பெரிய சீமானா இருந்தான். அவனுடைய மிருக ஜீவன்களை அந்த பூமி கூட தாங்கக்கூடாத ஒரு பாரமா இருந்துச்சு அந்த பூமிக்கு. அவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். அவன் என்ன செஞ்சான்? அவனுடைய ஃபோக்கஸ், அவனுடைய நோக்கம் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுக்கும் கர்த்தர் பரிபூரணமான நன்மை, பரிபூரணமான ஆசீர்வாதம் அத்தனையும் தர அவர் காத்திருக்கிறார், காத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய நோக்கம் எங்க இருக்கிறது? நம்முடைய எண்ணம் எங்க இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம முதலாவது இடத்தை கொடுக்கிறோமா? அதன் மேல நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்கிறதா? அப்படி நம்ம இருந்தோம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை வழி நடத்துவார். God bless.